அகதா கிறிஸ்டியின் ஸ்டைல்ஸில் நடந்தது என்ன? அத்தியாயம் 3. துயரம் சம்பவித்த இரவு. கதையின் இப்பகுதியை என்னால் இயன்ற அளவுக்கு தெளிவாக வழங்க ஸ்டைல்ஸ் மாளிகையின் முதல் தள கட்டிட வரைபடத்தை நேயர்களுக்கு தருகிறேன். வேலைக்காரர்கள் இருந்த அறைகளை கதவு எண் 2 வழியாக அடையலாம். ஆல்பிரட் குடும்ப அறைகள் அமைக்கப்பட்டிருந்த வலப்புற பகுதியோடு வேலைக்காரர்கள் எவரும் தொடர்பு வைத்துக் கொள்ள இயலாது. நள்ளிரவு இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். லாரன்ஸால் நான் எழுப்பப்பட்டேன். அவர் கையில் மெழுகுவர்த்தி கொளுத்தி வைத்திருந்தார். அவர் முகத்தில் தெரித்து கொண்டிருந்த கலவரம் கொஞ்சமும் தாமதிக்காது எதுவோ மோசமாய் நடந்துள்ளது என்பதை உடனடியாக எனக்கு விளக்கியது. எனவே என்னாச்சு என துரிதமாக படுக்கையிலிருந்து எழுந்தபடியே நான் கேட்டேன். சிதறி கிடந்த சிந்தனைகளை அடக்கி ஸ்திரமாக சில நொடிகளாயிற்று. அம்மாவுக்கு என்னவோ ஆயிடுச்சோன்னு எங்க எல்லாருக்கும் பயமா இருக்கு. வெட்டு வெட்டுன்னு துடிக்கிறாங்க. ஏதோ ஒரு வகை வலிப்பு போல. இந்த சமயம் பார்த்து அவங்க அறையை உள்பக்கமா தாழிட்டு இருக்காங்க. ஹேஸ்டிங்ஸ், கிளம்புங்க. நழுவிய இரவு உடையை பிடித்து கொண்டு படுக்கையில் நின்றும் துள்ளி எழுந்தேன். லாரன்ஸை பின்தொடர்ந்து வராண்டா நடைபாதைகளை கடந்து முதல் தளத்தின் வலப்பக்க பகுதிக்கு ஓடினேன். வழியில் எங்களுடன் ஜானும் இணைந்து கொண்டார். பனியும் அச்சமும் பீடிக்கப்பட்ட நடுநடுக்கத்தில் திருமதி எமிலி அறையின் வாசலில் சில வேலைக்காரர்கள் நின்று கொண்டிருந்தனர். லாரன்ஸ் தனது மூத்த சகோதரர் பக்கம் திரும்பினார். இப்ப எதை செஞ்சா ரொம்ப நல்லதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறே என கேட்டார். இந்த கேள்விக்கு ஜானிடம் பிரதிபலித்த வழிந்த அவருடைய மன உறுதி குலைந்த முடிவெடுக்க இயலாத பரிதவிப்பு குணாதிசயம் வேறு எப்பொழுதும் இந்த அளவுக்கு பிரத்யட்சமாய் வெளிப்பட்டிருக்காது எனலாம். ஜான் திருமதி எமிலியை பிரத்யேக அறையின் கைப்பிடியை பிடித்து மூர்க்கத்தனமாக ஆட்டி பார்த்தார். எதுவும் பெயரவில்லை. நிச்சயமாய் கதவு உள்பக்கமாய் பூட்டப்பட்டோ அல்லது தாளிடப்பட்டோ தானிருந்தது. வீட்டின் அனைத்து பிரஜைகளும் இப்பொழுது எங்களை வட்டமிட்டிருந்தனர். கலவையான கலேபர குரல்கள் வீட்டின் அனைத்து திசைகளிலிருந்தும் கிளம்பின. சந்தேகத்துக்கிடமின்றி ஏதாவது ஒரு தீர்வினை உடனடியாக நடத்தியாக வேண்டும். கிழ வேலைக்காரி, ஐயையோ ஆல்பிரட் ஐயா, இத வழியா அம்மா உள்ளுக்கு போக பாருங்களே, ஐயையோ என அழுதாள். அம்மா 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 சட்டென துளிர்த்தேன். ஆல்பிரட் இங்கு இல்லை என்பதை அவர் மட்டுமே தான் இங்கு இருந்ததற்கான எந்த தடயத்தையும் தரவில்லை என்பதை உணர்ந்தேன். அவரது அறையை ஜான் திறந்தார். கும் இருட்டு. லாரன்ஸ் காட்டிய மெழுகுவத்தி ஒளி பாதையை தொடர்ந்து விரைந்து கொண்டிருந்தோம். அந்த அவசரத்திலும் தெரிந்த மெல்லிய ஒளியில் படுக்கையை பார்த்தோம். அதில் ஒருவர் படுத்திருந்ததற்கான அறிகுறி இல்லை. அந்த அறையில் சற்று முன் வரை யாராவது இருந்ததற்கான எந்த குறிப்பும் இல்லை. நேராக இவ்விரு அறைகளையும் சேர்க்கும் கதவினை அடைந்தோம். பலனில்லை. அதுவும் அந்த பக்கமாய் தாழ்பாலோ அல்லது பூட்டோ போடப்பட்டிருந்தது. என்னதான் செய்வது? கூடவே வந்திருந்த வேலைக்காரி நானி ஐயையோ ஐயையோ என தனது கதறலை தொடர்ந்தபடி எனக்குள் எழுந்த கேள்விக்கு பதிலால் எதையாவது செய்யுங்களேன் என கத்தினாள். எனவே எப்படியாவது முயற்சித்து கதவை உடைச்சிதான் உள்ளே போகணும் என்றேன் நான். ரொம்ப கடினமான வேலைதான் இது. ஆனால் வேறு வழி எதுவும் தெரியல. இந்தாப்பா இங்கே வா, நேரே கீழே போ, காவல்காரனை எழுப்பு, உடனடியா அவனை டாக்டர் பௌரிஸ் வீட்டுக்கு போக சொல்லு, அவரை கையோடு கூட்டிட்டு வர சொல்லு. கூடியிருந்தவர்கள் பக்கம் திரும்பினேன். இப்போ கதவை உடைக்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். இங்கிருந்து சிந்தியா அறைக்கு போகவும் ஒரு கதவு இருக்குல்ல? ஆமாம் சார். ஆனால் அது எப்பவும் தாழிடப்பட்டே இருக்கும். அதை திறந்ததே இல்லை. சும்மா பார்ப்போமே. பதில் சொன்ன வேலைக்காரன் சிந்தியாவின் அறை நோக்கி வராண்டாவில் துரிதமாக ஓடினான். அங்கு மேரி இருந்தார். சிந்தியாவை உலுக்கி உலுக்கி எழுப்பிக் கொண்டிருந்தார். அசாதாரணமாய் ஆழ்ந்த தூக்கத்தில் சிந்தியா இருப்பது தெரிந்தது. சில நிமிடங்களில் இதுவும் பிரயோஜனம் இல்லை என்றபடி போனதே அதே வேகத்தில் திரும்பி ஓடி வந்தான் வேலைக்காரன். அந்த கதவும் உள்பக்கமா தாழிடப்பட்டிருக்கையா என்றான். ஒவ்வொரு அறையிலிருந்தும் அம்மா அறையை இணைக்கும் கதவுகளை விட இந்த நிலைக்கதவு மிக மிக கடினமானதாக தோணுது என தனது கருத்தை தாழ்மையாய் முன்வைத்தான். நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி மிக்க பிரயாசைப்பட்டு உடல் தெம்பையெல்லாம் திரட்டி அழுத்தி கதவினை முழு விசையோடு தள்ளினோம். கதவு பொருத்தப்பட்டிருந்த மரநிலை எஃகு பலத்தில் அமைந்திருந்தது. ஆகையால் எங்களது உதயலையெல்லாம் நீண்ட நெடுநேரம் அது தாங்கியது. ஆனால் ஒரு கட்டத்தில் பொங்கிய எங்களுடைய இராட்சச பலத்துக்கு முன்னால் கதவு அடிபணிந்தது. கடைசியில் முறிந்து விழும் மரக்கிளையின் அகால ஓசையோடு அது கிழிந்து திறந்தது. லாரன்ஸ் அணையாமல் மெழுகுவத்தியை இன்னும் கையில் பிடித்து கொண்டே இருக்க விழுந்தடித்து கொண்டு ஒட்டுமொத்தமா நாங்கள் அனைவரும் உள்ளே நுழைந்தோம்.
ஆவேசமாக நிகழ்ந்திருக்கவல்ல வலிப்பின் காரணமாக அங்கு படுக்கையில் திருமதி எமிலி ஆல்பிரட் கலேபரமான கோலத்தில் கிடந்தார். அவர் துடித்த துடிப்பில் அருகிலிருந்த மேஜையே அவர் தலைகீழாக விடும் அளவுக்கு ஒரு வீரியம் அமைந்திருக்க வேண்டும். மேஜை கவிழ்ந்திருந்தது. இருந்தாலும் நாங்கள் உள்ளே நுழையும் நேரத்தில் அவரது அங்க அவயங்கள் தளர்ந்து தணிந்து ஓய்ந்திருந்தன. தலையணை மீது திரும்பி விழுந்தார். ஜான் அறைக்கு குறுக்காய் நடந்து போய் கேஸ் விளக்கினை பொருத்தி பிரகாசமாக்கினார். பிறகு ஆனே வீட்டை பார்த்து கொள்ளும் மற்றொரு வேலைக்காரி அவளை அழைத்து திடீரென மயக்கமடைந்தால் மருந்தாய் உதவவல்ல பிராண்டியை கீழிருந்து எடுத்து வர பணித்தார். பிறகு அவருடைய அம்மா நோக்கி அவர் செல்ல நான் வராண்டாவுக்கு வழித்தரும் கதவினை தாழ்பால் அகற்றி திறந்து வைத்தேன். அப்பொழுது லாரன்ஸிடம் சென்று என்னுடைய சேவை அவர்களுக்கு மேற்கொண்டு அப்பொழுது தேவையில்லை என்பதை சொல்லிவிட்டு தற்போதைக்கு அங்கிருந்து நான் கிளம்பப் போவதாக கூறுவதற்காக அவரை நெருங்கினேன். ஆனால் உதடு வரை வந்த இந்த ஆலோசனை வெளியே வார்த்தைகளால் வந்து விழாது அங்கேயே அப்படியே உறைந்து நின்றுவிட்டன. எந்த மனிதனின் முகத்திலும் அப்படி ஒரு பிரேத கலையை நான் அதுவரை கண்டவனில்லை. உணர்ச்சியற்று கல்மரமாய் நின்று கொண்டிருந்தார் அவர். லாரன்ஸ் முகம் இரத்தம் ஓட்டமற்று வெளிறிவிட்டிருந்தது. அதிர்வு கொண்டு அவரது கரத்திலிருந்த மெழுகுவர்த்தி கீழே விரிக்கப்பட்டிருந்த தரை விரிப்பில் பொட்டு பொட்டாய் சிந்திய வண்ணமாய் இருந்தது. அவரது கண்களின் பார்வை ஹோப் கிளியாலோ அல்லது அதுபோன்ற ஏதோ ஒரு உணர்வாலோ அறையப்பட்டு உணர்ச்சி இழந்து இறுகி போய் தன் தலையின் மேல் வழியாக பாய்ந்து பின்னால் தூரத்திலிருந்த சுவரில் நிலை குத்தி கிடந்தது. அவரது சலனமற்ற மரித்து கிடந்த அந்த பார்வையின் கோட்டினையே தொடர்ந்த நானும் திரும்பி பார்த்தேன். அசாதாரணமாய் எதுவும் அங்கு எனக்கு தெரியவில்லை. அப்பகுதியில் மெலிதாய் மினுமினுத்தபடி இன்னும் எரிந்து கொண்டிருந்த நெருப்பு கணப்பும் கலைநயமிக்க அலங்கார பொருட்கள் நிரம்பி அடுக்கப்பட்டிருந்த அலமாரியும் சர்வ சத்தியமாய் அபாயமற்றவையே. திருமதி எமிலியை தாக்கியிருந்த வலிப்பின் வீச்சு மெல்ல மெல்ல கரைவதாய் தோன்றியது. அவரால் மூச்சு இழுத்து இழுத்து கொஞ்சம் பேச முடிந்தது. இப்ப பரவாயில்ல. என்ன இது திடீர்னு? நான் ஒரு முட்டாள். உள்ளே தாழ்பால் போட்டுக்கலாமா? திருமதி எமிலியின் படுக்கையில் ஒரு நிழல் படர்ந்தது. நிமிர்ந்து பார்த்தேன். திருமதி மேரி சிந்தியாவை கரவளையம் எட்டு கூட்டி வந்திருந்தாள். இரவு உடை அகற்றி வீட்டு உடையில் இருந்தார் அவர். நான் நினைத்ததை விட நேரமாகியிருக்க வேண்டும்.
என்பது அப்பொழுது எனக்கு புலப்பட்டது. மிக மெல்லிய சூரிய ஒளியின் பரவல் பூமியெங்கும் நிகழ்ந்திருந்ததை திரைசீலை போடப்பட்டிருந்த ஜன்னல்கள் விளக்கின. சுவர் கடிகாரத்தில் மணி ஏறத்தாழ 5. அப்பொழுது படுக்கையிலிருந்து குரல் வளையை நசுக்கி மூச்சு பாதையை நிறுத்துவது போன்று எழுந்த பேரோசை என்னை ஆபத்தாய் உலுக்கியது. அந்த துரதிருஷ்டவச கிழவியை வலிமையான மற்றொரு புது வலிப்பு ஆட்கொண்டது. தடுத்து நிறுத்த முடியாத வெறித்தன்மையாயிருந்தது அந்த வலிப்பு. எல்லாமும் குழப்பமாயின. எல்லோரும் திருமதி எமிலியின் பக்கத்தில் குவிந்தோம். அவருக்கு உதவவோ அல்லது துன்பத்தை குறைக்கவோ ஒருவருக்கும் திராணி இல்லாமல் ஆனது. அப்படி ஒரு மிருகப்பல துடித்துடிப்பு, ஓர் இறுதி இழுப்பு, வலிமையான கடைசி வலிப்பு வந்தது. அது அவரை திடுமென படுக்கையில் நின்றும் பாதி வரை எழ வைத்தது. பிறகு தொப்பென அவருடைய தலையையும் கைகளையும் கால்களையும் உணர்ச்சியற்று மெத்தையில் விழ வைத்தது. அவருடைய உடலையே விந்தையான ஒரு வில் வடிவில் மடித்து போட்டு ஓய்ந்தது. மேரியும் ஜானும் அதிகமாய் பிராண்டியை அவருடைய வாய்க்குள் ஊற்ற முயற்சித்தனர். வீணாய் போனது. நொடிகள் பறந்தன. அந்த கட்டத்தில் டாக்டர் பௌரிஸ் மருத்துவ உத்வேகத்தோடு தனக்கான பாதையை வகுத்து கொண்டு உள்ளே நுழைந்தார். படுக்கையில் அசாதாரண வடிவில் வளைந்து கிடந்த மனித உருண்டையை பார்த்த கணத்தில் விக்கித்து போனார் அவர். அதே கணத்தில் கண் திறந்த டாக்டர் பௌரிஸை பார்த்துவிட்டு, திருமதி எமிலி, அவரது பார்வை முழுவதும் டாக்டர் மீதே பதிந்து போயிருக்க உடைந்த குரலில் ஆல்பிரட், ஆல்பிரட் என கத்திக்கொண்டே போனார். லேசாய் தலை தூக்கினார். பிறகு அசைவற்று தலையணைக்குள் மறுபடியும் விழுந்தார். அகட்டி வைத்த அடிகளோடு படுக்கையை நெருங்கிய டாக்டர் அவரது கைகளையும் கால்களையும் வேக வேகமாக தேய்த்து சூடாக்க முயன்றார். செயற்கை சுவாசம் அதிகரிக்க செய்யும் முதலுதவி. வேலைக்காரர்களுக்கு கூரான குறைந்த வார்த்தைகள் கொண்ட கட்டளைகளை மளமளவென பிறப்பித்தார். அதிகாரமாய் அவர் வீசிய கை அசைப்புக்கு கட்டுப்பட்டு நாங்கள் அனைவரும் கதவு பக்கமாய் நகர்ந்து ஒடுங்கினோம். ஆச்சரியமாய் அவர் நகர்தல்களை நாங்கள் பார்த்து கொண்டே இருந்தாலும் காலம் கடந்து விட்டதோ என்ற எண்ணமும் இனி எதுவுமே செய்வதற்கில்லையோ என்ற பயமும் மட்டும் எங்களுடைய ஒவ்வொரு மனங்களிலும் விளைந்தது. டாக்டரின் முகத்தில் தெரிந்த பாவத்தை வைத்து அவருக்கே கூட பிடிப்பு இல்லையோ என்று எனக்கே சந்தேகம் வந்தது.
இறுதியில் தன்னுடைய அனைத்து முயற்சிகளையும் அவர் நிறுத்தி கொண்டார். தலையை பரிதாபமாக மறுத்து அசைத்தார். இப்படி முடிந்த தருணத்தில் அந்த அறைக்கு வெளியே காலடி சத்தங்கள் சில கேட்டன. டாக்டர் வில்கின்ஸ், திருமதி எமிலியின் பிரத்யேக டாக்டர், தன்னை அவசரமாய் திணித்து கொண்டு உள்ளே வந்து கொண்டிருந்தார். அந்த பக்கமாய் காலை நடை போய்க் கொண்டிருந்தவர் இளங்காலையிலேயே எதற்காக கார் எஸ்டேட் மாளிகையிலிருந்து வெளியே போகிறார் என்ற ஆச்சரியத்தில் வேகமாகமாய் உள்ளே நுழைந்ததை ஓரிரு வார்த்தைகளில் அவருக்கு விளக்கிய டாக்டர் பௌரிஸ் தோய்ந்த சைகையால் படுக்கையில் கிடந்த திருமதி எமிலியை சுட்டி காட்டினார். பரிதாபம், பரிதாபம், முணுமுணுத்தார் டாக்டர் வில்கின்ஸ். பாவப்பட்ட பெண்மணி என் அறிவுரைகளுக்கு எதிரா ரொம்ப செய்தார். ரொம்ப. நான் எவ்வளவோ அறிவுரை பண்ணி பார்த்திருக்கேன். அவருடைய இருதயம் மிக மிக பலகீனமாய் இருந்தது. அவங்க அவங்க விதிப்படிதான் எல்லாம் நடக்கும். எதுக்காக மற்றவங்களுக்காக இப்படி உணர்ச்சி வயப்படுறீங்கன்னு எத்தனையோ சொல்லி பார்த்திருக்கேன், கேட்கல. நல்ல தர்ம விஷயங்களுக்கான அவங்களுடைய சிரத்தை, அக்கறை மிக பெரியது. இயற்கை செய்திடுச்சு, இயற்கை செய்திடுச்சு. டாக்டர் பௌரிஸ் பிரத்யேக டாக்டரை மிக அருகாமையில் ஜாக்கிரதையாக கவனித்துக் கொண்டே இருந்ததை நான் குறித்து கொண்டேன். அவர் பேச பேச கண்களை கிஞ்சித்தும் அகற்றாமல் அவர் மேலேயே ஒட்டி வைத்திருந்தார் டாக்டர் பௌரிஸ். வந்த அசாதாரணமான வலிப்பு ரொம்ப விசித்திரமான உக்கிரத்தோடு இருந்தது. டாக்டர் வில்கின்ஸ், நீங்க நேரடியா பார்க்க இங்க இல்லாம போயிட்டீங்களேன்னு வருத்தப்படுறேன். தாடை முழுக்க கிட்டி போய் வாயை திறக்கவே முடியாத அளவுக்கு இறுக்கி தள்ளி இலகிய தன்மை கொண்ட தசை எல்லாத்தையும் கடுமையா விரைக்க செய்த நாசமாக்கி என்னத்த சொல்றது? இப்படி ஒரு குணாதிசயம் கொண்ட வலிப்பை எல்லாம் நாம படிச்சதே கிடையாது. ஆ என்றார் டாக்டர் வில்கின்ஸ் தனது தெல்லிய மருத்துவ அறிவில் ஊறியபடி. இப்போ உங்களுடன் கொஞ்சம் தனியா நான் பேசணும் டாக்டர் என்றார் பௌரிஸ். ஜான் பக்கமாய் திரும்பினார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே? துளியும் கிடையாது. இரு மருத்துவர்களையும் தனித்தனியே விட்டுவிட்டு நாங்கள் அனைவரும் வரிசையாய் வராண்டாவுக்கு வந்துவிட்டோம். கதவு தாளிடப்படும் ஓசை கேட்டது. நேரம் நகர்த்த முடியாமல் இருந்தபடியால் எல்லோரும் அவரவர் வசதிப்படி தனித்தனியாய் மெதுவாய் படிகள் இறங்கி கீழே வந்தோம். நான் கட்டுப்படுத்த இயலாத கிளர்ச்சியில் இருந்தேன்.
பாய்ரோ பல வழக்குகளில் பணியாற்றிய பலனாய் என்னாலும் சில முக்கியமான முடிவுகளுக்கு வர இயலும். டாக்டர் பௌரிஸ் நடந்து கொண்ட விதம் எனக்குள் புது யூகங்களை மந்தை கூட்டம் போல குவிய வைத்தது. இப்படி நான் நின்று கொண்டிருக்க திருமதி மேரியின் கைகள் என்னுடைய விரல்களை பற்றி நின்றன. என்னது இது என்று கேட்டார். டாக்டர் பௌரிஸ் ஏன் இப்படி விசித்திரமா நடந்துக்கணும்? நான் அவரையே கவனித்தேன். நான் என்ன நினைக்கிறேன்னு புரியுதா? என்ன? கவனிங்க என்று சுற்றுமுற்றும் பார்வையை ஓடவிட்ட நான் கேட்கும் தொலைவில் அருகில் யாரும் இல்லை என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டேன். அவருக்கு யாரோ விஷம் வச்சிட்டாங்கன்னு நான் நம்புறேன். இப்படியேதான் டாக்டர் பௌரிசும் சந்தேகப்படுறார். ஆமாம் என்றேன். என்னது? சுவரில் சாய்ந்து சுருங்கி போனார் அவர். அவரது கண்மணிகள் அகண்டு உள்ளே தடுமாறி அல்லாடின. பிறகு என்னை திக்குமுக்காட செய்யும் வகையில் திடீரென அவரிடம் வெகுண்ட ஓர் அலறலோடு கத்தினார். கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி எதுவுமே கிடையாது, நீங்க கதை கட்டுறீங்க. என்னிடமிருந்து விடுபட்டு கொண்டு படிக்கட்டுகளில் மேலேறி பறந்தார். படிகளில் மயங்கி விழுந்து விடுவாரோ என்ற அச்சத்தால் நானும் நாலடி பாய்ச்சலில் அவரை தொடர்ந்தேன். மேலே கைப்பிடிகளின் தயவோடு வெளிரி போய் நின்று கொண்டிருந்த நிலையில் அவரை கண்டேன். தயவு செய்து அருகில் வராமல் போய்விடுமாறு பொறுமை இழந்து சைகை காட்டினார் அவர். வராதீங்க, வரக்கூடாது, என்னை விட்டுடுங்க, தனியா. கொஞ்ச நேரம் பேசாம நான் இருக்கேன். கீழே போங்க, அங்கே ஒரு கூட்டமே இருக்கு, அதுங்களோட போங்க, ப்ளீஸ். மனமில்லாவிட்டாலும் அவரது அவசரத்திற்கு ஒப்புக்கொண்டேன். ஜானும் லாரன்ஸும் சாப்பாட்டு மேஜை அருகே இருந்தனர். அவர்களோடு நான் இணைந்து கொண்டேன். எல்லோருமே மௌனமாகவே இருந்தோம். ஆனாலும் எங்கள் அனைவரது கருத்திலும் இருந்த பின்வரும் கேள்வியை கேட்டு நான் தான் அமைதியை உடைத்ததாய் ஞாபகம். தி ஆல்பிரட் எங்கே? ஜான் மறுத்து தலையசைத்தார். அவர் வீட்டில் இல்லை. எங்கள் இருவரது கண்களும் சந்தித்தன. ஆல்பிரட் எங்கே இருக்கிறார்? அவர் இல்லாதது தெளிவாக காரணம் கூறி விவரிக்க முடியாத ஒரு அதிசயமாயிருந்தது. திருமதி எமிலி கடைசி மூச்சு விடும்போது சொன்னவை சட்டென என் நினைவுக்குள் வந்தன. அந்த வார்த்தைகளுக்கு அடியில் என்ன ஒளிந்திருக்கின்றது?
உயிர் நீடிக்க இன்னும் கொஞ்சமேனும் அவகாசம் கிடைத்திருந்தால் எங்களுக்கு கூடுதலாக இன்னும் அவர் என்னவெல்லாம் சொல்லியிருப்பார். சற்று நேரத்தில் இரு மருத்துவர்களும் படியிறங்கி வந்து கொண்டிருக்கும் ஓசை கேட்டது. டாக்டர் வில்கின்ஸ் எதையோ முக்கியமாய் சிந்தித்து கொண்டு அதனால் உண்டான கிளர்ச்சியில் இருப்பவராய் தோன்றினார். கௌரவமான மருத்துவ அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் அவருக்குள் உண்டாகியிருந்த மாபெரும் ஆரவார களிப்பினை மறைப்பதும் தெரிந்தது. டாக்டர் பௌரிஸ் பின்னாலேயே நின்றிருந்தார். அவருடைய கடுமையான தாடி முகம் அப்படியே நீடித்தது. இருவருக்காகவும் டாக்டர் வில்கின்ஸ் தான் பேசினார் ஜானிடம் முதலில். திரு ஜான், பிரேத பரிசோதனை செய்யறதுக்கு உங்களோட சம்மதம் வேணும். அது தேவைதானா என கடுமையாய் கேட்டார் ஜான். உள்ளூர ஒரு வலி பரவுவதை அவர் முகம் காட்டிக் கொடுத்தது. நிச்சயமாக. அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க? நடந்துள்ள சூழ்நிலையில் என்னாலோ டாக்டர் பௌரிசாலோ மரண சான்றிதழ் தர முடியாதுன்னு சொல்ல வரேன். ஜான் அவருடைய தலையை தொங்க போட்டு கொண்டார். இப்படி சொன்ன எனக்கு வேற என்ன வழி இருக்கு ஒதுக்குறதை தவிர? நன்றி என்று சுறுசுறுப்பானார் பௌரிஸ். நாளை இரவு பிரேத பரிசோதனை செய்து முடிச்சிடணும் நினைக்கிறோம். முடிஞ்சா இன்றிரவே சொல்லிவிட்டு படர்ந்து கொண்டிருந்த காலை சூரிய வெளிச்சத்தை நோட்டமிட்டார். மரணம் சம்பவித்துள்ள சூழ்நிலைகளை வச்சு பார்க்கும்போது தீவிரமான போலீஸ் விசாரணைகளை எல்லாம் தவிர்க்க முடியாதுன்னு தான் தோணுது. இப்படிப்பட்ட சம்பிரதாயங்களை எல்லாம் அவசியம். ஆனால் இதுக்காகவெல்லாம் மனசுடைஞ்சு போயிடக்கூடாதுன்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். சிறு அமைதி. பிறகு தனது சட்டை பையிலிருந்து 2 சாவிகளை எடுத்து ஜானிடம் ஒப்படைத்தார் டாக்டர் பௌரிஸ். அந்த 2 அறைகளின் சாவிகள். 2 அறைகளையும் நான் பூட்டிட்டேன். மேலும் என்னோட அபிப்பிராயப்படி அப்படியே அந்த 2 அறைகளும் இப்போதைக்கு பூட்டியே இருக்கிறது தான் நல்லது. இதற்கு பிறகு இரு மருத்துவர்களும் கிளம்பி போயினர். என் மண்டைக்குள் ஓர் யூகத்தை போட்டு அதனை பலவாறாக திருப்பி பார்த்து சிந்தித்து கொண்டே இருந்தேன் நான். இந்த சமயத்தில் அதனை முதன் முதலாக அறிவிக்க நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்தேன். இருந்தாலும் உடனே அப்படி செய்வதில் நான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகத்தான் இருந்தேன். என் கணிப்பில் ஜான் இவ்விஷயத்தில் எவ்வித விளம்பரமும் தரப்பட்டுவிடக்கூடாது என நடுக்கத்தில் இருந்தார். வாழ்க்கை பிரயாணத்தில் எவ்வித கஷ்ட நஷ்டங்களுக்கும் இடை புகுந்து விடக்கூடாது என்கிற எதிர்பார்ப்பில் வாழ்பவர் ஜான். எல்லாம் சுலபமாக போய்விட வேண்டும் என்னும் பயந்த சுபாவ குணம் கொண்டவர். இன்னொரு பக்கத்தில் லாரன்ஸ் வாழ்க்கையின் சம்பிரதாயம், மரபு போன்றவற்றை அதிக பொருட்படுத்தாதவர். கற்பனையில் சரியென எது வசதியாய்ப்படுகிறதோ அதற்கு உடனே துணை போய்விடக்கூடியவர். எனவே சரி என்னும் பட்சத்தில் ஒரு கூட்டாளியாய் சேர்ந்துவிடக்கூடிய வகையில்தான் என்னால் லாரன்ஸை பொருத்தி பார்க்க முடிந்தது. இப்படி ஒரு நிலையில் நின்றுவிட்ட சூழலை நான் முன்னின்று கொண்டு செல்ல வேண்டிய கட்டம் வந்துவிட்டது என்பதில் சந்தேகமற்று ஆனேன். ஆகவே பிரச்சனைக்குள் இறங்கினேன். ஜான், அழைத்தேன். நான் உங்களை ஒன்று கேட்கப் போகிறேன். என் உயிர் நண்பன் பாய்ரோ பற்றி நான் பேசினது உங்களுக்கு நினைவிருக்கா? ஆமா. அவனை இங்கே உள்ளே அழைத்து வர எனக்கு நீங்க அனுமதி தரணும். இந்த மரணத்தை துப்பறிய. என்ன, இப்பவா? பிரேத பரிசோதனைக்கு முன்னாடியே வா? ஆமாம். இதுல அநீதியா அதர்மமா ஏதாவது குற்றம் இணைஞ்சிருந்தா காலந்தாழ்த்தாது இயங்க வேண்டிய எது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு நொடியும் நழுவ விடக்கூடாது ஓர் அனுகூலம். அபத்தம்! கோபமாய் குமரினார் லாரன்ஸ். என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாமும் டாக்டர் பௌரிஸின் மாயாஜால கட்டுக்கதைகள். திரு வில்கின்ஸுக்கும் துளி கூட இப்படியெல்லாம் சந்தேகமே கிடையாது. அவரோட தலையில இந்த பௌரிஸ் அப்படி ஒரு சந்தேகத்தை திணிக்கிற வரைக்கும் எல்லா மருத்துவ நிபுணர்களும் இருக்கிறது போலவே தன்னுடைய துறையில் இந்த பௌரிஸுக்கும் தலைக்கவசம் உண்டு. தலைக்கணத்தை சொல்றேன். குழப்பத்துக்கெல்லாம் இதான் காரணம். விஷம் அவரோட பொழுதுபோக்கு. விஷ நிபுணர் இல்லையா? அதான் எங்கே பார்த்தாலும் அவருக்கு நீல நிலமா தெரியுது. லாரன்ஸுடைய இந்த அணுகுமுறை என்னை ஆச்சரியத்தின் உச்சிக்கு கொண்டு போனது என்பதை நான் சொல்லியாக வேண்டும். எந்த ஒரு தலை போகிற விஷயத்துக்கும் இப்படி ஒரு வெடிப்பை அவர் காட்டியதே இல்லை. காட்டவும் முடியாது என்பேன். ஜான் தடுமாறினார். உன்னை மாதிரி என்னால நினைக்க முடியல லாரன்ஸ் என்றார் கடைசியில். எனக்கென்னவோ எஸ்டிங்குக்கு சுதந்திரமா இயங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு தான் தோணுது. ஆமாம், அதுதான் சரி. இருந்தாலும் சற்று பொறுக்கலாம் என்பது என் விருப்பம். விஷயம் தேவையில்லாம வெளி உலகுக்கு முக்கியப்படுத்தப்பட்டுவிடக்கூடாது. இல்லை இல்லை என ஆவேசமாய் முன்வந்தேன் நான். அப்படி எதுவும் நடக்காது, நான் உத்தரவாதம். பாய்ரோ விவேகமும் அறிவுடைமையும் ரொம்ப உள்ளவன். அவனே அப்படித்தான். ரொம்ப நல்லது, உன் வழியில நடத்து, உன் கைகளில் விட்டுடுறேன். நாம் சந்தேகித்து பேசின மாதிரி இருந்தா நிச்சயமா துப்பறிய வேண்டிய வழக்குதான். நான் என் கைகடிகாரத்தை பார்த்தேன். 6. கணமும் வீணாகக்கூடாது என்பதில் சிரமானேன். ஆயினும் 5 நிமிட தாமதத்தை அனுமதித்து கொண்டேன். இந்நேரத்தில் வீட்டு நூலகத்தை தலைகீழாய் போடுவதில் செலவழித்தேன். ஏனோ தோன்றியது, செய்தேன். அந்த நூலக தொகுப்பில் இருக்க வேண்டிய அவசியமில்லாதது ஒரே ஒரு மருத்துவ புத்தகம் அப்பொழுது கிடைத்தது. விதவிதமான விஷயங்கள், அவற்றின் குணங்கள் பற்றியது அது. அகதா கிறிஸ்டியின் ஸ்டைல்ஸில்.